ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله فأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த சத்திய மார்க்கத்தை சமூகத்தில் போதிக்க வந்த நபிமார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்தவர்கள், இன்றளவிலும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று கூறி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பான சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த சமூகத்தினுடைய மிகச்சிறந்த வழிகாட்டி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்லாமல் இது போன்ற ஒரு இபாதத் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் நபியையும் அவர்களுடைய குடும்பத்தாரையும் ஒரு வகையில் மேன்மைப்படுத்தி மறுமை நாள் வரை இந்த துல்ஹஜ் என்கின்ற ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடக்கூடிய பெரும் பாக்கியத்தை நமக்கு வழங்கி அவர்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் கொடுத்திருக்கிறான். இந்த நல்ல தருணத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வில் எண்ணிலடங்காத சோதனைகளை அவர்கள் சந்தித்தார்கள் என்பதை நாம் வரலாற்றிலும் சரி, ஒவ்வொரு ஜும்மாவுடைய உரைகளிலும் சரி கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சோதனை மட்டும்தான் அல் குர்ஆனிலே பதிவு செய்யப்படுகிறதா என்றால், இன்னும் நிறைய செய்திகளை அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளை பற்றி அல் குர்ஆனிலே பேசுகின்றான். இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன மாதிரியான அருட்கொடைகளை இந்த உலகத்தில் வழங்கினான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்யும் பொழுது, எண்ணிலடங்காத அருட்கொடைகளை இந்த உலகத்தில் அப்படி ஒரு அருட்கொடையை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இப்ராஹிம் நபியை போன்ற ஒரு ஈமான் அவனிடத்திலே இரு இருந்தால் மட்டும்தான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படியான ஒரு பெரும் பாக்கியத்தை நபி இப்ராஹிம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கிறான் என்பதை நம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். இப்ராஹிம் நபி அல்லாஹுவால் வழங்கப்பட்ட ஒவ்வொரு அருட்கொடையையும் நினைவு கூர்ந்து இந்த உலகத்திலே அதற்கான வெளிப்பாடுகளை முன்னிறுத்துகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த ஒவ்வொரு அருட்கொடையையும் நினைவு கூறாமல் இருந்ததில்லை. அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லும் பொழுது இப்ராஹிம் நபி சொல்லுவாங்களாம், அல்லாஹ் எனக்கு வழங்கிய அருட்கொடைகளுக்கு நான் நன்றி செலுத்தாமல் இருப்பதற்கு நான் காஃபிராகவா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி யார் கேட்கிறா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அருட்கொடை என்பது ஒன்று ரெண்டல்ல, ஏராளமான அருட்கொடைகள் என்பதை நம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அதுல முதலாவது செய்தியை நீங்க பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். என்ன கேட்கிறாங்க? யா அல்லாஹ், என் அல்லாஹ் சொல்றான், நாம கொடுத்த கட்டளையை எல்லாம் இப்ராஹிம் பெற்றுக்கொண்டு அவர் பெற்றுக்கொண்டு அதை சரியாக நிறைவேற்றிய காரணத்தினால் அவரை நாம இமாமாக ஆக்கினோம். யார? இப்ராஹிம் நபியை. உடனே இப்ராஹிமுக்கு நாம் அவரை இமாம் ஆக்கணும்னு இப்ராஹிம் செய்த முதல் காரியம் என்னன்னா, என்னை மட்டும் இமாம் ஆக்கினா பத்தாது, என் சந்ததியிலும் இமாமை கொடு என்று மறுபடியும் கேட்டார். கேட்ட உடனே அல்லாஹ் என்ன செஞ்சான்? சந்ததியில இமாமை கொடுத்தான். எப்படி இமாமை கொடுத்தான் தெரியுமா? இப்ராஹிமுக்கு அடுத்து இஸ்மாயில், இஸ்மாயில் நபியாக அனுப்பப்பட்டார். அதே போன்று இஸ்ஹாக், இஸ்ஹாக் நபியாக அனுப்பப்பட்டார். இஸ்ஹாக்குடைய பிள்ளை யாக்கூப், யாக்கூப் நபியாக அனுப்பப்பட்டார். அதற்கு பிறகு யூசுப், யூசுப் நபியாக அனுப்பப்பட்டார். இப்படி மொத்த சமூகத்தையும் அல்லாஹ் நபியாக முன்னிறுத்துகின்றான். இதற்கு பிறகு எத்தனை நபிமார்கள் வந்தார்கள் என்கின்ற தகவல் அல் குர்ஆன்ல பதிவு செய்யப்படல. அவர்கள் அத்துணை பேரும் சாலிஹானவர்களாக அல்லாஹுவை நம்பியவர்களாக இருந்திருந்தால் நிச்சயம் அல்லாஹ் தலைவர்களாகத்தான் ஆக்கியிருப்பான். அப்போ அல்லாஹ் கொடுத்த பாக்கியத்தை பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த பெரும் பாக்கியம் மற்ற நபிமார்களுடைய வரலாறுகள் அப்படி பெருசா பார்க்க முடியாது. அந்த நபி நபியாக இருப்பார். அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் கூட இஸ்லாத்தை தழுவிய தல தழுவக்கூடிய சூழல் இல்லை என்கின்ற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கிறோம். இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் கொடுத்த பாக்கியம் என்ன? ஒரே ஒரு பிரார்த்தனை தான். என்ன இமாமாக்கின மாதிரி என் குடும்பத்தில் உள்ளவங்களை இமாமாக்கு. அல்லாஹ் உடனே அக்செப்ட் பண்றான். ஆ, உன் குடும்பத்துல இமாம் இருக்கு, ஆனா உன் குடும்பத்துல யாராவது நிராகரிப்பவர்களாக பிறந்து விட்டால் நான் அந்த பாக்கியத்தை உனக்கு தர முடியாதுன்னு சொல்லிட்டு அடுத்து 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 நபிமார்களா அல்லாஹ் என்ன செய்யறான், கொடுக்கிறான். நீண்ட ஆண்டுகள் குழந்தை இல்லாம இருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தான்? நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். எப்படி குழந்தை? இதே வரலாறு தான். இப்ரா இஸ்மாயிலை கொடுத்தான். தள்ளாத வயதுல, தள்ளாத வயதுல ஒரு குழந்தையை பெற்றெடுத்துட்டா பெரிய பாக்கியம். அந்த தள்ளாத வயதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்? நபி இப்ராஹிமுக்கு இஸ்மாயிலை கொடுத்தான். பிறகு இஸ்ஹாக்கை கொடுத்தான். இஸ்ஹாக்குக்கு யாக்கூபை கொடுத்தான். யாக்கூபுக்கு பனிரெண்டு பிள்ளைகள். பனிரெண்டுல ஒருத்தர் யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம், பின்யாமின் என்று அடிக்கி அடிக்கி ஒரு பெரிய சந்ததியையே உருவாக்கினான். அல்லாஹ் கொடுத்த பாக்கியம் இப்ராஹிம் நபிக்கு. அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது, இந்த மார்க்கம் இருக்குதா இல்லையா, இந்த தீனுல் இஸ்லாம்னு நம்ம சொல்றோமே, இது அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா? இது மில்லத்தல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் சொல்லல, மில்லத்தை இப்ராஹிம்ங்கிற அல் குர்ஆன்ல. இந்த மார்க்கம் இப்ராஹிமுடைய மார்க்கம். யார் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பற்றி கொண்டாரோ, இப்ராஹிம் செய்த காரியங்களை பற்றி கொண்டாரோ அவருக்கு வெற்றி இருக்கிறது என்கின்றான் அல் குர்ஆன்ல. இப்ராஹிம் ஒரு உம்மத் என்று அடையாளம் காட்டுகின்றான். மேன்மைப்படுத்திக்கிட்டே இருக்கிறான் அல்லாஹ், மேன்மைப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். மார்க்கத்துல உறுதியா இருந்து அல்லாஹுடைய ஏகத்துவத்தை நெஞ்சில் ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவை தவிர இந்த உலகத்தில் கடவுள் கிடையாது என்கின்ற அந்த ஓரிரை கொள்கை சுமந்த காரணத்தினால் இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் கொடுத்த பாக்கியம் என்ன தெரியுமா? இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த பாக்கியம், நெருப்பா இருந்தாலும் உன்னை சுடாது இப்ராஹிமே அப்படிங்கிறான். அல் குர்ஆன் அதை பதிவு செய்த அந்த வரலாற்றை. அல்லாஹ் அசத்திய கொள்கைக்கு எதிராக போராடி சிலை வழிபாடு, ஷிர்கு, அதன் பின்னால் போகக்கூடாது, அதை செய்யக்கூடாது, அது உங்களுக்கு உதவாது என்று பகிரங்கமாக பிரச்சாரம் செய்த இப்ராஹிம் நபிக்கு அந்த மக்கள் கொடுத்த பரிசு, பெரிய நெருப்பு குண்டத்தை மூட்டுறாங்க. அந்த நெருப்பு குண்டத்துல கொண்டு போய் இப்ராஹிம் நபியை போட போறாங்க. அல்லாஹ் கொடுத்த பரிசு என்ன, பாக்கியம் என்ன? கூனி பர்தம் சலாமா. அல்லாஹ் சொல்றான், நெருப்பே இப்ராஹிம் மீது அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் மாறிவிடு. அல்லாஹ் பாக்கியத்தை கொடுத்தான் இப்ராஹிம் நபிக்கு. அதே மாதிரி அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அடுக்கிக் கொண்டே போகலாம், அவ்வளவு பாக்கியங்களை கொடுக்கின்றான். இப்ராஹிம் நபி கேட்டாங்க அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், இந்த மக்கமா நகரத்தை அமைதியானதாக ஆக்கிரு. இந்த மக்கமா நகரத்தை அமைதியாக ஆக்குனது மட்டும் பத்தாது, இந்த மக்கமா நகரங்களிலே வரக்கூடியவர்களுக்கு பழங்களையும் உணவுகளையும் அவர்கள் எங்கிருந்து வந்தாலும் சரி அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இரு என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் என்ன செய்தான்? இன்னைக்கும் நம்ம பார்க்கிறோம், மக்கமா சவுதி அரேபியாவை ஜசீரத்துல் அரபை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனை இன்னைக்கு அது ஜொலித்து கொண்டிருக்குது.
இன்னைக்கு தானே ஜொலிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு வரலாறு திருப்பி பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய பிரார்த்தனைக்கு முன்னதாக அந்த மக்கமா நகரம் எப்படி இருந்துச்சு யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தான் அங்க எண்ணெய் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னா, கண்டுபிடிச்ச பிறகு சவுதி அரேபியாவுடைய நிலை அப்படியே தலைகீழ மாறி மேல உயருது. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்தது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால. அப்ப எப்படி இருந்துச்சு வரலாறு பார்க்கணும்ல. இன்னைக்கு பிரகாசமா இருக்குது, அன்னைக்கும் இப்படிதான் இருந்துச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சவுதி அரேபியாவுக்குள்ள நுழையும் பொழுது நுழைந்து அவர்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்து தன் சந்ததிகளை அங்கே விட்ட பிறகு அவர்கள் செய்த பிரார்த்தனையுடைய விளைவு என்ன தெரியுமா? கிடைக்காத உணவுகள் எல்லாம் அங்கு கிடைக்கும். ஏன்? இப்ராஹிம் நபியுடைய பிரார்த்தனை, அல்லாஹ் கொடுத்த பாக்கியம் அதுதான். இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய பாக்கியம், பெரிய கிஃப்ட் என்ன? கேட்கா என்னெல்லாம் என்னெல்லாம் இப்ராஹிம் நபி எதிர்பார்த்தாங்களோ கேட்டாங்களோ அல்லாஹ் அள்ளி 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 கொடுக்கறான். சவுதி அரேபியா எப்படி இருந்துச்சுன்னா, ஒரே ஒரு வரலாறு மட்டும் பாருங்க. ஆல இம்ரான் என்கின்ற அத்தியாயத்துல இம்ரானுடைய மகள், இம்ரானுடைய சந்ததியில வந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பேசுகிறான். மரியமா அவங்க அம்மா பெத்துட்டா, மரியம அல்லாஹ் என்ன செஞ்சுட்டா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை அவங்க தாயார் பெத்த பிறகு அவங்க வந்து ஒரு நேர்ச்சை வைத்திருப்பார்கள், மக்கால கொண்டு வந்து விட்டுருதேன், அது ஆண் குழந்தையா இருந்தா விட்டுருதேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா நேர்ச்சையை நிறைவேற்ற முடியாது, பெண் குழந்தையா பிறந்து போயிரும் மரியம். அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த உடனே கொண்டு போய் ஜக்கரியா நபியுடைய பொறுப்புல அதை வளர்க்க கொடுப்பாங்க. ஜக்கரியா நபி அந்த குழந்தையை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. யார? மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை. மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை வளர்த்து கொண்டிருந்தால் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை எப்பெல்லாம் போய் பார்க்க போறாங்களோ ஜக்கரியா நபி, அப்பமெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த கிஃப்ட் என்ன தெரியுமா? அங்க அவங்க முன்னால ஒரு பெரிய தட்டுல பழங்கள் எல்லாம் இருக்குமா. ஜக்கரியா நபி கேட்பாங்களாம், இதெல்லாம் நாங்க பார்த்ததே கிடையாது. அப்படி ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அப்போ வரலாறு முழுக்க நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எதெல்லாம் கேட்டாங்களோ அத்தனையும் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இன்னும் ஒரு கிரிட்டிக்கலான ஒரு விஷயத்தை கேட்டாங்க. என்ன தெரியுமா? அல் குர்ஆன் அதை பதிவு செய்து ரெண்டாவது அத்தியாயத்துல நூற்றி அறுபது அல்லது இருநூத்தி அறுபது எடுத்து பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, யா அல்லாஹ், இறந்து போனவங்களை எப்படி நீ உயிரோட கொண்டு வர அப்படின்னு கேட்பாங்க. உடனே இப்ராஹிம் கேட்டுட்டாரா, உடனே அல்லாஹ் காட்சிப்படுத்தி காட்டுறான். இப்ராஹிம் நபி கேட்பான், அல்லாஹ் நீங்க நம்பலையான்னு கேட்பான். இப்ராஹிம் நபி சொல்லுவாங்க, நான் நம்புறேன் அல்லாஹ், என்னுடைய உள்ள ஏத்துமை இன்ன கல்வி, என் உள்ள அமைதி பெறணுங்கிறதுக்காக வேண்டி நான் கேட்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அப்படியே காட்சிப்படுத்தி காமிப்பான். இப்ராஹிமே, நான்கு பறவைகளை, நாலு வகையான பறவைகளை பிடிங்க, எல்லாத்தையும் கட் பண்ணுங்க, எல்லாத்தையும் விரவுங்க, ஒவ்வொன்றையும் கொண்டு போய் ஒவ்வொரு மலையில வைங்க. நீங்க வைக்கக்கூடிய அந்த மலையில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பறவையினுடைய பெயரையும் சொல்லி அழையுங்கள், அது வரும் என்று அல்லாஹ் சொல்வான். இதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கண்கூடாக பார்ப்பார்கள். இது பாக்கியமா இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வாழும் பொழுதே ஒரு மனிதன் மரணித்த பிறகு எப்படி எழுப்பப்படுவான் என்கின்ற காட்சியை அல்லாஹ் படம் பிடித்து காட்டுகிறான். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்வில் அல்லாஹ் கொடுத்த பெரும் பாக்கியங்களை.
யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பாக்கியங்கள் அல்லாஹ் கொடுத்தான்ல, இவ்வளோ பாக்கியங்கள்ல கொடுத்தான்ல, எதற்காக அல்லாஹ் கொடுத்தான்? ஏன் இப்ராஹிமுக்கு மட்டும் கொடுத்தான்? மட்டும் இல்ல, இன்னொரு செய்தி, முக்கியமான செய்தியை கவனிங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அல்லாஹ் இன்னொரு பெரும் பாக்கியத்தை கொடுத்தான். எந்த நபிக்கும் அப்படி ஒரு பாக்கியத்தை கொடுக்கல. இப்ராஹிம் என்னுடைய நண்பர் என்று அழைத்தான் அல்லாஹ். ஹலீலுல்லா அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். இன்னைக்கு பேர் வைக்கிறாங்கல்ல, ஹலீலுர் ரஹ்மான், ஹலீலுர் ரஹீம், ஹலீலுல்லான்னு. இப்ராஹிம் நபிக்கு கொடுத்த பட்டம் அது. அல்லாஹுடைய உற்ற நேசர் இப்ராஹிம். அப்படிலாம் ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு கிடைக்காது. இந்த உலகத்துல எவ்வளவுதான் நம்ம ஃப்ரெண்டை வச்சிருந்தாலும் நமக்கு ஒரு சிறந்த நண்பன் என்பது இன்னைக்கும் நாம தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம். எனக்கு சிறந்த நண்பன் வேணும், நான் வழிகேட்டில் போயிடக்கூடாது, பாவத்தை செஞ்சிடக்கூடாது, என்னை வழிகாட்டணும், என்னை அவமானப்படுத்திடக்கூடாது, நான் செய்த குற்றத்தை வெளியே பகிரங்கப்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கும் நண்பர்களை தேடுதோமே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை நண்பனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான் இப்ராஹிம் அவர்களை. இது அதை விட பெரிய பாக்கியம். அப்ப இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவ்வளவு பாக்கியத்தை அல்லாஹ் ஏன் கொடுத்தான்? ஏன் கொடுத்தான்? இவ்வளவு பாக்கியத்தை கொடுத்ததற்கான அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாலும் சரி அல்லாஹ் அப்படிம்பாங்க. என்ன சொன்னாலும் சரி உடனே கட்டுப்படுவாங்க. அல்லாஹ் ஒரு மூமின் இடத்துல அதைத்தான் எதிர்பார்க்கிறான். நீங்க அல்லாஹ் ஒரு கட்டளையை கொடுத்தால், அல்லாஹ் ஒரு உபதேசத்தை செய்தால் உடனே ஏற்றுக்கொள்ளுங்கள், உடனே கட்டுப்படுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நம்பிக்கையிலே, அந்த கட்டுப்பாட்டிலே உறுதியானவர்களாக இருந்தார்கள். அதான் அல்லாஹ் சொன்ன உடனே என்ன செஞ்சாங்க? இஸ்மாயிலை அறுப்பதற்கு துணிந்தார்கள். எப்படிப்பட்ட இஸ்மாயில்? ஆண்டாண்டு காலமாக பிள்ளை கிடைக்காமல் அல்லாஹ்விடத்திலே கதறி அழுது பிரார்த்தனை செய்து ஒரு கட்டத்தில் அவங்களுடைய மனைவி ஹாஜரா அம்மா என்ன செய்யறாங்கன்னா, நான் இதற்கு மேல் பிள்ளை பெற்றெடுக்க மாட்டேன் என்று முடிவு செய்கிறார்கள். அந்த நம்பிக்கை இழப்பெல்லாம் வந்த பிறகு வானவர்களை அனுப்பி அல்லாஹ் சுப செய்தியை சொல்றான். அல்லாஹ் சுப செய்தியை சொல்றான், உங்களுக்கு புஷ்ரா, சுப செய்தியை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம், உங்களுக்கு குழந்தையை அல்லாஹ் கொடுக்க இருக்கிறான் என்று சொன்ன உடனே அவங்க மனைவி என்ன செய்வாங்க? ஃபாக்பல திம்ராத்துஹு ஃபஸர்ரத் ஃபஸக்கத் வஜ்ஹஹா வகாலத் அஜூசுன் அகீம். மூஞ்சில அடிப்பாங்களாம், நான் மலட்டு கிழவி ஆகிவிட்டேனே என்று அந்த அம்மா கதறுவாங்களாம். அந்த மாதிரி ஒரு பலகீனம் பலகீனப்பட்ட நேரத்துல கொடுக்கப்பட்ட பிள்ளைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரெண்டு கட்டளைகளை கொண்டு சோதித்தான். குழந்தை பாக்கியத்தை இப்ராஹிம் நபி கேட்டாங்க, அல்லாஹ் கொடுத்தான். ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு கொடுத்தான். கொடுத்த குழந்தையை கொண்டு அல்லாஹ் சோதிக்கின்றான். எப்படி சோதிக்கிறான்? முதல் சோதனை, கொண்டு போய் மக்கால விட்டுட்டு வந்துரு, கொண்டு போய் மக்கால விட்டுட்டு வந்துரு. மக்கால போய் விடணும்னா மக்கால யாருமே கிடையாது. மக்கமா நகரம் இப்ப இருந்த மாதிரி அன்னைக்கு ஜொலிக்கல, இல்ல ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால இருந்த மாதிரி மக்கமா நகரத்துல மக்கள் வாழல. இப்ராஹிம் நபி இஸ்மாயிலையும் ஹாஜரா அம்மா அவர்களையும் கொண்டு போய் மக்கமா நகரத்துல விடும் பொழுது அங்க வாழ்ந்தவர்கள் யார் தெரியுமா?
அங்க வாழ்ந்தவங்க யாருமே கிடையாது, ஒரு ஈ காக்கா கிடையாது. வெறும் வனாந்திர பாலைவனத்துல கொண்டு போய் விடுறாங்க. ஒரு துருத்தியில ஒரு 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 பாட்டில கொண்டு போய் தண்ணியும் கொஞ்சம் பேரித்தம்பழங்களையும் கொடுத்துட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே திரும்பி போயிடுவாங்க. ஹாஜரா அம்மா கேட்பாங்க, எங்களை கொண்டு வந்து இப்படி ஒரு இடத்துல விட்டுருக்கீங்களே, பச்சை குழந்தை அப்பதான் பிறந்திருக்கு, கொஞ்ச நாள் தான் ஆச்சு, இப்படியான ஒரு குழந்தையை கொண்டு வந்து இப்படி ஒரு தாயை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து விட்டுருக்கீங்களேன்னு கேட்கும் பொழுது அல்லாஹுடைய கட்டளை என்ற உடனே அமைதியாவாங்க. கொஞ்ச நாட்கள் போகும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரெண்டு பேர் மட்டும்தான், நல்ல மனதுல வைங்க, ரெண்டே பேர் மட்டும்தான், இப்ராஹிம் இஸ்மாயில் நபியும் ஹாஜரா அம்மா மட்டும்தான் அந்த மண்ணில் இருப்பாங்க. ஜுர்ஹம் என்கின்ற ஒரு குலத்தார் அந்த வழியாக வரும் பொழுது கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கலாமா, கொஞ்ச நாள் தங்கி கிடலாமான்னு சொல்லி வரக்கூடியவர்கள் ஆண்டாண்டு காலமாக தங்கி இன்றைக்கு மிகப்பெரிய சமூகமாக அது உருவாகி இருக்கிறது. வரலாற்றில் படித்து பாருங்கள். அல்லாஹ் அதுவும் ஒரு பெரிய பாக்கியமாக கொடுத்தான். இது ஒரு ஒன்று. இன்னொரு சோதனை என்ன தெரியுமா? இப்படி விட்டுட்டு போன இப்ராஹிம் நபி கொஞ்ச நாள் பிறகு இஸ்மாயில் வளர்ந்துட்டாரான்னு பார்க்க வராங்க. எப்படிப்பட்ட சூழல்ல வராங்க? கனவு கண்டுட்டு வராங்க. இஸ்மாயிலை அறுக்க வேண்டும் என்பது அல்லாஹுடைய உத்தரவு. அறுக்கிறதுக்காக வராங்க. இஸ்மாயில் நபிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ் அறுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்கிறானே, என்ன செய்தது? அல்லாஹ் உங்களுக்கு எந்த உத்தரவை கொடுத்தானோ அதை நிறைவேற்றுங்கள் என்று இஸ்மாயில் நபி சொன்ன உடனே அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு முன் வருகிறார்கள். இப்படி இப்படிப்பட்ட சோதனை. அல்லாஹ் ஒரு கட்டளையை கொடுத்தான் என்றால் உடனே ஏத்துக்கிட்டு அதை செய்யறதுக்கு முன் வந்தாங்க. அதனுடைய விளைவுதான் என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் நபிக்கு பாக்கியங்களை அள்ளி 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 கொடுத்தான். இன்னைக்கு நாம கேட்கிற பெரும்பான்மையான காரியங்கள் அல்லாஹ்விடத்திலே நாம் பெற்றுக்கொள்ள முடியாததற்கு, சாதிக்க முடியாததற்கு, அல்லாஹ்விடத்திலே வாங்க முடியாததற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? நாம அல்லாஹுக்கு கட்டுப்படுவது கிடையாது, நாம ஹராம் ஹலால் பேணுவது கிடையாது. நம்மிட பெரும்பான்மையானவர்களிடத்திலே பாவங்கள் நிறைந்து கிடக்கிறது. கட்டுப்படு என்கின்ற வசனங்களை எடுத்துக்கொண்டு நாம் கட்டுப்பட மறுக்கின்றோம். ஒவ்வொரு விஷயத்திற்கும், ஒவ்வொரு ஹலாலுக்கும், ஒவ்வொரு ஹராமுக்கும், ஒவ்வொரு நன்மையான காரியத்திற்கும் இன்றைக்கும் வியாக்கியானம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹுக்கு கட்டுப்பட்டால் அல்லாஹ் கொடுப்பான் என்பதற்கு உதாரணம் இப்ராஹிம் நபியுடைய வரலாறு. ஆக அன்பான சகோதரர்களே, இப்ராஹிம் நபியுடைய வரலாறு முழுக்க முழுக்க நமக்கு பதிவு செய்யக்கூடிய அடிப்படையான செய்தி என்னன்னா, உங்களுக்கு கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிட்டால் கட்டுப்படுங்கள். ஹலாலை அடையாளம் காட்டினால் ஹலாலை செய்யுங்கள், ஹராமை செய்யாதே என்று அடையாளம் காட்டினால் ஹராமை செய்யாதீர்கள். இதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம். இன்னைக்கும் சமூகத்துல பாருங்க, ஹராம் ஹலால் எல்லாம் பேணாத ஒரு கூட்டம் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே இருக்கிறது. ஹராமுக்கெல்லாம் வியாக்கியானம் பேசுகிறார்கள். வட்டியை பல்வேறு வகையான வடிவங்களாக மாற்றி அதற்கு பல பெயர்களை ஆங்கிலத்திலும் மலையாளத்திலும் ஹிந்தியிலும் உருதிலும் வைத்துக் கொண்டு அதை உண்டு கொண்டிருக்கக்கூடிய சமூகத்தை பார்க்கிறோம். எப்படி உன் துவாவை அல்லாஹ் அங்கீகரிப்பான்?
அல்லாஹ்வுடைய கட்டளை தொழுகைக்கு வாருங்கள் என்பது. இன்னைக்கும் தொழுகைக்கு வராமல் உறங்கிக் கொண்டிருப்பவர்களை, தொழுகை புறக்கணிப்பவர்களை, தொழுகைக்கு வராமல் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களை சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான்? எப்படி கேட்டதை அல்லாஹ் கொடுப்பான்? அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் கேட்டதை நமக்கு வழங்க வேண்டும் என்றால் இப்ராஹிம் நபி கேட்டதை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். காரணம், இப்ராஹிம் நபி என்ன சொன்னாலும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டார்கள். கேட்டதையும் கொடுத்தான், கேட்காததையும் கொடுத்தான். பெரும் பாக்கியங்களை எல்லாம் இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் கொடுத்தான். வெறும் பிள்ளையை கேட்டார், இப்ராஹிம் நபிக்கு பிள்ளையை கொடுத்தான். பிள்ளையை கொண்டு சோதித்தான். அடுத்து அது சோதனையில வெற்றி பெற்றதுனால, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டதுனால சந்ததிகளை கொடுக்கிறான். வெறுமனே கொடுக்கல, சந்ததிகளை நபிமார்களாக அல்லாஹ் கொடுக்கின்றான். ஒவ்வொரு நபியையும் கண்ணியத்தை உயர்த்தி வைக்கின்றான். அவ்வளவு பாக்கியங்கள் அல்லாஹ் அள்ளி கொடுக்கிறான். ஏன் கொடுத்தான்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய காலமெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் சரி அல்லாஹ் வழங்கிக் கொண்டே இருப்பான். அல்லாஹுடைய ஹசானா என்பது நாம் இந்த உலகத்திலே பார்க்கக்கூடிய செல்வந்தர்களுடைய ஹசானாவாக இருக்காது. அவர் விரும்பினார் கொடுப்பார், அவர் மனம் போன போக்கிலே விரும்பவில்லை என்றால் கொடுக்க மாட்டார். ஆனால் அல்லாஹுடைய ஹசானா அவன் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நமக்கு அவன் தர வேண்டும் என்றால் அல்லாஹுக்கு கட்டுப்படணும். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, ரப்பு எனக்கு சொல்லி இருக்கிறான், நான் இதுல இருப்பேன், இதை செய்வேன், எனக்கு எவ்வளவு சங்கடம் வந்தாலும் சரி, வட்டி வாங்காம என்னால் வாழ முடியும், ஹராமை செய்யாமல் என்னால் வாழ முடியும், பாவத்தை செய்யாமல் என்னால் வாழ முடியும் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு அப்படி வாழ்கின்ற காரணத்தினால் அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு வாழ்ந்த காரணத்தினால் இப்ராஹிம் அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்தான். நமக்கும் அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே ஆழ்ந்த விருப்பம் கொள்ள வேண்டும், அளப்பரியாத ஆவல் வைக்க வேண்டும். இந்த ஆவல் எப்படி வைக்க வேண்டும் என்றால் அல்லாஹிற்கு கட்டுப்பட்டு விட்டு வைக்க வேண்டும், அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு விட்டு வைக்க வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் நபியுடைய வரலாற்றிலே நமக்கு பதிவு செய்கின்றான். இன்னைக்கு நிறைய மக்களுடைய கவலை என்ன தெரியுமா? நான் ஆண்டாண்டுகளாக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய பிரார்த்தனை இன்னைக்கும் அங்கீகரிக்கப்படலை, இன்னைக்கும் நான் கேட்டது கிடைக்கல, நிம்மதியான வாழ்வு இல்லை, மகிழ்ச்சியான வாழ்வு இல்லை, கவலைகளோடே நாட்களை கடந்து கொண்டிருக்கிறேன் என்று. அதற்கு காரணம் யார் தெரியுமா? நாம் தான் அதற்கு முழுமையான காரணம். நாம் அல்லாஹுக்கு கட்டுப்படுவதில்லை. அல்லாஹுக்கு ஒரு விஷயத்தில் கட்டுப்பட்டால் பத்து விஷயங்களிலே அல்லாஹுடைய காரியங்களில் நாம் கோட்டை விட்டு விடுகிறோம். அதனுடைய விளைவுதான் அல்லாஹ் இன்றைக்கும் தருவதற்கான அந்த கரத்தை உயர்த்தி வைத்திருக்கிறான். அல்லாஹுடைய கரம் நம்மை நோக்கி வர வேண்டும் என்று நாம் விருப்பப்பட்டால் நாம் அல்லாஹுவிடத்திலே அவனுடைய அவனுடைய வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு முழுக்க முழுக்க கட்டுப்படக்கூடியவர்களாக வாழ வேண்டும். அல்லாஹ் அந்த பாடத்தை நமக்கு சொல்லித் தருகின்றான். அல்லாஹுடைய இப்ராஹிம் நபியுடைய இந்த வாழ்வை நாம் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு அந்த நம்பிக்கையை, இப்ராஹிம் நபி எந்த நம்பிக்கையை கடைசி வரைக்கும் அல்லாஹ் எனக்கு உதவுவான் என்கின்ற நம்பிக்கையை வைத்தார்களோ அந்த நம்பிக்கையை நாம் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை சார்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.